மழை காலங்களில் எப்படி மீன்பிடி தொகை கொடுக்கிறோமோ அதே போல் எந்த ஆட்சியிலும் இல்லாத வகையில் 3 மாத காலம் நீங்க உப்பளத்துக்கு வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லி நமக்கும் உதவித்தொகை உப்பள தொழிலாளர்களுக்கு மாதம் மாதம் அல்ல 3 மாதத்திற்கு 5000 தாயுள்ளத்தோடு தருகிற ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை நாம் மறந்து பிள்ளைகளுடைய உயர்கல்வியை உறுதி செய்வதற்கு 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற நம் வீட்டு பிள்ளைகள் உயர்கல்வி பெறுவதற்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதம் 1000. இப்ப எல்லார் வீட்லயுமே 2 பிள்ளைங்க தான் இருக்காங்க. ஒரு பையன் இருப்பான், ஒரு பொண்ணு இருப்பான். பொண்ணுக்கு மாசம் 1000 கொடுத்துட்டு பையனுக்கு கொடுக்கலன்னா அவனுக்கு கஷ்டம் ஏற்படும்னு சொல்லி தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் அவனுக்கும் 1000. இப்படி இன்றைக்கு தொடர்ந்து இந்த 4 வருட கால ஆட்சியில் எண்ணற்ற நலத்திட்டங்களை நமக்கு செய்து கொடுத்திருக்கிற ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி.
கொள்கை குன்றாக கொள்கை படிப்போடு எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும், எல்லா தரப்பு மக்களையும் நாம் கை தூக்கி விட வேண்டும், எல்லா பகுதியும் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளும் முன்னேற்றம் அடைய வேண்டும், அனைத்து பகுதிகளிலும் தொழிற்சாலை அமைந்திட வேண்டும், எங்கெல்லாம் வாழ்க்கை தரம் கம்மியாக இருக்கிற மக்களுக்கு நம்ம வாய்ப்பு வழங்கிட வேண்டும், குறிப்பாக பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், திருநங்கைகளுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், எல்லா சமுதாயத்தினருக்கும் எல்லாம் கொடுக்கணுன்ற முறையில் நம்ம தியாகிகளை பெருமைப்படுத்தணும். அயோத்திதாசர் பண்டிதருக்கும் மணிமண்டபம் வைக்கிறார். ஆகவே நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்களில் நமக்கு சமத்துவ நாள் என்று அறிவித்து அதை விழா எடுக்கிறார்கள். தந்தை பெரியார் பேரில் சமூக நீதி நாள் என்று அதை அறிவித்து அதை விழா எடுக்கிறார்கள். ஆகவே எந்த ஒரு திருச்சியில் ஒரு நூலகம் அமைது அதற்கு காமராஜர் பெயர் வைக்கணுன்றாரு. எந்த ஒரு நமக்கு தமிழகத்துக்காக வாழ்ந்திட்ட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த யாரையும் மறக்க இயலாது. எதிர்கட்சியில் இருக்கிற யாரையுமே இழித்து பேசுவதும் கிடையாது. அதாவது அவங்க எம்ஜிஆராக இருந்தாலும் அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருந்தால் கூட மரியாதையோடு தான். எங்களுக்கு இருக்கிற கட்டளை அதுதான். ஜெயலலிதா அம்மையார் தான் சொல்லணும், இழித்து பேசக்கூடாது, பழித்து பேசக்கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள். அதுக்கு முத்தாய்ப்பாக அமைந்தது தான் இப்போது நமக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. எப்பவுமே தமிழ்நாடு அரசு ஜனநாயகம் மக்களாட்சி என்றாலே மக்கள் பிரதிநிதிகள் தான் மரியாதை. மக்கள் பிரதிநிதிகள் யாரு? நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, எம்எல்ஏ. கனிமொழி அக்கா ஒரு மக்கள் பிரதிநிதி, எம்பி. வைதேகி ஒரு மக்கள் பிரதிநிதி, கவுன்சிலர். ஏன்னா நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கீங்க. யாரெல்லாம் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தார்களோ அவர்கள் தான் மக்கள் பிரதிநிதி. ஆகவே மக்கள் பிரதிநிதிகளுடைய அவர்கள் அமைப்பது தான் மக்களாட்சி. அவர்களுக்கு தான் எனக்கு வாக்களித்தவங்க, என்னுடைய தொகுதி மக்கள் எனக்காக அன்னைக்கு ஆதரவு கொடுத்தாங்க, அவர்களுக்காக நான் பணியாற்ற வேண்டும், அவர்களுக்காக அந்த வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு இருக்கும், அந்த எண்ணம் இருக்கும், மக்களுக்காக பணியாற்றுவார்கள். அவங்க தான் மக்களாட்சி முறை. ஆனால் நம்முடைய இங்கே ஒருத்தர் இருந்தாங்க, மோடி அரசு போட்ட கவர்னர்.
நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் என்ன சொன்னாலும் செய்ய முடியாது, செய்ய முடியாது, அந்த ஃபைலை சைன் போடுறதே கிடையாது. ஜனாதிபதிக்கு அனுப்புறது, இல்லைன்னா கிடப்பில் போட்டுறது. அதில் ஒன்று வந்து நமக்கு வேந்தர்னு சொல்கிறாங்க. யூனிவர்சிட்டி இருக்குல்ல, காமராஜ் யூனிவர்சிட்டி இருக்குது, மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டிக்கெலாம் வேந்தராக இருக்கிறது வந்து இனி முதலமைச்சர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போட்டோம் சட்டசபையில். எல்லா கட்சிகளும் ஆதரித்து அந்த தீர்மானம் போட்டு அனுப்பி வச்சோம். ஆனால் கவர்னர் கிடப்பிலே போட்டார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, எல்லா அந்த கிடப்பில் போடப்பட்ட கவர்னர்களாக கிடப்பில் போடப்பட்ட அத்துணை அந்த கோப்புகளும் அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. மக்களாட்சிக்கு தான் அதிகாரம், ஜனநாயகத்தான், ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடக்கணும். இந்த மக்களாட்சின்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அவர் தான் முதலமைச்சர், அவருக்கு தான் அதிகாரம். நீங்கள் அவர்களுக்கு ஆலோசனை கூறுவதாக ஒரு இணைப்பு பாலமாக இருந்திட வேண்டும் என்பதை இன்னைக்கு கவர்னருக்கு சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம். ஆகவே இன்னைக்கு வந்து அந்த தீர்ப்பு இந்தியாவில் அத்துணை பேரும் இன்னைக்கு முதலமைச்சர் தான் அதிகாரம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி தான் அதிகாரம்ன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் வழங்கினது மூலம் இன்னைக்கு கவர்னருக்கு வந்து சரியான குட்டு கொடுத்துருக்குது உச்சநீதிமன்றம். அது மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள அத்துணை மாநிலத்துக்கும் வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் திகழ்கிறார். எல்லாரும் இன்னும் ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னால் அது இந்தியா ஃபுல்லாக எல்லாத்துக்கும் வரும். அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருக்கிறீங்க. அன்னைக்கு கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்ற உரிமையை வாங்கி கொடுத்தவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர். அது வரைக்கும் முதலமைச்சருக்கு அந்த பவர் கிடையாது, கவர்னர் தான் ஏற்றுவாங்க. அவர் தான் நாங்கள் மக்கள் பிரதிநிதி எங்களுக்கும் வேணும்னு சொல்லிட்டு அந்த உரிமையை நிலைநாட்டினவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அவர் வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக இருக்கக்கூடியவர் முதலமைச்சர் தான் அப்படின்றத இன்னைக்கு சட்டமாக்கியிருக்கு. முதலமைச்சர் தான் அதிக அதிகாரம், கவர்னருக்கு அல்ல அப்படின்றதை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு உறுதி செய்திருக்குன்னா அதை நம்முடைய தமிழகத்துக்கு இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக ஒரு சட்ட போராட்டம் நடத்தி அது வெற்றி கண்டவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே அப்படி தகுதி வாய்ந்த நம்முடைய தலைவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கிறார், மாசம் 1000 ரூபாய் கிடைக்கும் என்பதை நான் உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல காலை உணவு திட்டம் அரசு பள்ளிக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க, மாநகராட்சி பள்ளிக்கு மட்டும்தான். வரும் வருஷத்துல இருந்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் உண்டு. அதாவது அலாசியஸ் உண்டு, இனி கால்டுவெல்க்கு உண்டு. அந்த மாதிரி விக்டோரியா பிரைமரி ஸ்கூலு தொடக்க பள்ளியில் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் காலை உணவும் கொடுத்துருவாங்க இனி. அப்போ நம்ம தாய்மார்கள் காலையில் பிள்ளைகளுக்காக அவசர அவசரமாக இனி சமைக்க வேண்டாம், பிள்ளைகள் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புனா மட்டும் போதும். அதே போல் நம்முடைய அதிக அளவு வேலை செய்கிற பெண்கள் உலக கஷ்டமாக இருந்தது. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருப்பது நான் அறிவேன். இன்னும் நம்ம வந்து எம்ஜிஆர் நகரில் 6 வீட்டுக்கு ஒரு பைப்பு வைக்கலை. இன்னைக்கு காலையில் கூட வந்தாங்க முத்துக்குமார், பெரியசாமி அண்ணன், அந்த அங்கே உள்ள பெண்கள் எல்லாமே வந்து சொன்னாங்க, எங்களுக்கு இன்னும் வச்சு தரல, நீங்கள் வச்சு கொடுங்க. நாங்கள் உறுதியாக வச்சு தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ சட்டமன்றம் நடக்கிறதுனால நான் சனி ஞாயிறு மட்டும்தான் ஊருக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஆகவே நிச்சயமாக அதற்கு உங்களுக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்ற உறுதியை மீண்டும் இன்னைக்கு அவ்வளோ ஒரு மத்தியில் நான் மீண்டும் உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தண்ணி பிரச்சனையை உங்களுக்கு தீர்த்து தரேன்.
மற்றபடி ராஜபாண்டி நகர், எம்ஜிஆர் நகர்ல அந்த பிரச்சனை இல்லை. அதே போல் இன்னொரு நம்ம வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அதிகம் பாதிக்கப்பட்ட இடம் எம்ஜிஆர் நகர் தான். அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நான் தீர்த்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் மக்கள்கிட்ட. நிச்சயமாக உங்களுக்கு செய்து தருவேன்னு சொல்கிறேன். அப்புறம் அவங்களுடைய ரோடு மிக மோசமாக பஞ்சாயத்தாக இருக்கும்போது போட்ட ரோடுன்னு நினைக்கிறேன், போடல. இந்த ரோடு நம்ம 2 தடவை போட்டுட்டோம். போன முறையும் போட்ட மந்திரியாக இருக்கும்போது மீண்டும் நான் தான் வந்து மறுபடியும் போட்டிருக்கேன் இந்த ரோடை. அப்படிதானே ஈஸ்வரன்? போன மந்திரியாக இருக்கும்போது இந்த ரோடு போட்டு இப்போ மறுபடியும் மந்திரியாக இருக்கும்போது இந்த ரோடு வந்திருக்கு. ஆனால் நிச்சயமாக எம்ஜிஆர் நகர் ரோடு நான் இந்த 2 மாதத்துக்குள்ளாக உங்களுக்கு போட்டு தருவேன் என்ற உத்தரவாதத்தையும் எல்லாத்துக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் நமக்கு பெரியசாமி நகரில் அந்த தண்ணி கட்டுற இடத்துக்கு நீங்கள் அதை கொஞ்சம் மண் அடித்து தாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் அடிக்காமல் இருக்குது. இப்போ வந்தது அடிக்கல, இல்லை அடிச்சாச்சா? குறை மட்டும் அடிக்கணும், குறை மட்டும் அடிக்க வேண்டியிருக்கு. அதையும் நான் அடித்து தந்துட்டேன்னா அவங்க வீடுகளில் தண்ணி புகாது. நம்ம இங்கே ஒரு போட்டு மறைச்சோம் பாருங்க, இந்த ரயிலை ஒட்டி ஒரு பெரிய பாதை போட்டு மறைச்சோம். இப்போ நம்ம வீட்டுக்கு தண்ணி வரல இல்லை இந்த போன மழையில், இல்லைன்னா சின்ன மழை பெஞ்சதும் நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். அதே போல் நமக்கு வந்து பெரியசாமி நகர்லேயும் அதை இன்னும் கொஞ்சம் முடிக்க வேண்டியிருக்கு. அதையும் முடிச்சு தந்துடுறேன். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எந்த அளவுக்கு பண்ணுது அரசு என்பது. நம்முடைய முதலமைச்சர் வந்த பின்பு.